கோவையில் ஹபிபி அரேபியன் நைட்ஸ் பிரம்மாண்ட இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு கொண்டாட்டம். விர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனமும் ஹோட்டல் ரேடிசன் ப்ளூவும் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ஹபிபி அரேபியன் நைட்ஸ் என்ற பிரம்மாண்ட விழாவை வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடத்துகின்றன. இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு ஞாயிற்றுக்கிழமையன்று ஹோட்டல் ரேடிசன் ப்ளூவில் நடைபெற்றது. இதில் விர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த கங்கா தேவராஜன் கலந்து கொண்டு விழா பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த விழாவின் சிறப்பம்சமாக அலங்காரங்கள் முதல் உணவு வரை அனைத்தும் அரேபிய மற்றும் இந்திய கலாச்சாரங்களின் கலவையாக இருக்கும். விழாவில் மூன்று சிறந்த டிஜேக்கள், ரஷ்யாவிலிருந்து வரும் பெல்லி நடன கலைஞர்கள் மற்றும் கோயம்புத்தூரின் she unit குழுவினரின் நடன நிகழ்ச்சியை என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. பார்வையாளர்களுக்கு அரேபிய மற்றும் இந்திய உணவுகள் கலந்த இரவு உணவு மற்றும் பானங்கள் வழங்கப்படும். நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகளை Virgin Entertainments dot com, Book My Show மற்றும் டிஸ்ட்ரிக்ட் ஆப் ஆகியவற்றில் பெற்றுக்கொள்ளலாம். பெரு நிறுவனங்களுக்கான மொத்த முன்பதிவு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன.
வணக்கம். என் பேர் கங்கா தேவராஜன். அஹ் நான் வர்ஜின் என்டர்டெயின்மெண்ட்ஸ் கம்பெனி ரன் பண்ணுறேங்க. ஸோ இந்த வருஷம் ராடிசன் ப்ளூவில் ஹபிபி அரபிக் நைட்னு சொல்லிட்டு we are organised we have organised New Year event. இதில் பார்த்தீங்கன்னா, right from the decor to the food எல்லாமே அரபிக் இந்தியன் ஃபியூஷனில் இருக்கும். பர்ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா, we have three D Js. அப்புறம் பெல்லி டான்சர்ஸ் ரஷ்யாலேருந்து வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, and dance team from Coimbatore called She Unit, அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நே பர்ஃபார்மன்ஸ் ஃப்ளூட் வந்து மிஸ்டர் புஷ்பராஜ் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. We have தர்புகா பர்ஃபார்மன்ஸுங்க, அது வந்து மார்ஷல் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் நாங்கள் ஃபுட் அண்ட் காக்டெயில் மாக்டெயில் அன்லிமிட்டெடுங்க. ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா வி